புதுச்சேரியில் பாதாள சாக்கடையில் இருந்து நச்சுவாயு கசிந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரு பெண்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் வெளியேற்றப்பட்டனர். புதுச்சேரி மாநிலம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியின் தெருக்களில் உள்ள பாதாள சாக்கடையில் இருந்து நச்சுவாயு கசிந்து அது வீட்டின் கழிவறைகள் வழியாக வெளியேறியுள்ளது. காலையில் எழுந்து வீட்டை விட்டு வெளியே வரும்போதே நச்சுவாயு தாக்கத்தை அப்பகுதி மக்கள் உணர்ந்துள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் நச்சுவாயு தாக்கியதில் வீட்டில் இருந்த எழுபத்தி இரண்டு வயது மூதாட்டியான செந்தாமை என்பவர் மயங்கி விழுந்துள்ளார். இதனை கண்டு அவரை காப்பாற்ற சென்ற அவரது மகள் காமாட்சியும் மயங்கி விழுந்துள்ளார். சிறிது நேரத்தில் இருவருமே உயிரிழந்தனர். இதேபோல் பக்கத்து தெருவில் உள்ள ஒரு வீட்டில் பாக்கியலட்சுமி என்ற பதினைந்து வயது சிறுமியும் நச்சுவாயு தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். நச்சுவாயு தாக்கியதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு சிறுமி அவதிக்குள்ளாகியுள்ளார். சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறுமி பாக்கியலட்சுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நச்சுவாயு தாக்கி அடுத்தடுத்து உயிரிழப்பு ஏற்படும் தகவல் பரவியதால் அப்பகுதியில் பதற்றம் நிலவியது. இதனையடுத்து நிகழ்விடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் அப்பகுதியில் வாழும் பொதுமக்களை வீட்டை விட்டு வெளியேற்றினர். தொடர்ந்து நகராட்சி அலுவலர்கள் புதுநகர் பகுதியில் ஆய்வு நடத்தி பாதாள சாக்கடையை திறந்து நச்சுவாயுவின் தன்மை குறித்து ஆய்வு நடத்தி வருகின்றனர்.